உலகத்துல ஆயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் நான் முதல்ல கும்பிடுற தெய்வம்.
என்னம்மா கோபமா எங்களை பாரம்மா, மரதம் ஏறிடம்மா, எங்க முன்னாலே வந்து நடமாடிடம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா. அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வான செவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்கிறம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே வைர தீபம் அவ சங்கு.
அம்மா தாயே, திக்கு தெரியாதவங்களுக்கு தெய்வம் தான் துணைன்னு சொல்லுவாங்க. இப்போ இல்ல, எப்பவுமே எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் இல்ல தாயே.
ஆத்தா கண் வளர ஆரீரரோ பாடும் புள்ள எந்த ஒரு தாயே நீதானே ஊராளும் நாயகி. ஆரம் கெட்ட மக்களும் கொட்ட வந்தாடு மாறியே ஜெய ஜெய சக்தி சிவ சிவ சக்தி. திரிபுர சுந்தரி அம்மா அதிபத்திர காளி பங்காரம்மா இந்த அண்டம் நடுங்க ஆடடி.
பொழிய வேணும் பூமி விளைய வேணும் மாறி முத்து மாரி, நல்லது நடக்க வேணும் நானிலம் தழைக்க வேணும் மாறி தங்க மாறி, கடலுக்குள்ளே முத்தெடுத்த மலையாக கட்டிடலாம் மாறி முத்து மாரி, மனித உடலுக்குள்ளே முத்து வந்தா எப்படி தப்பாகிடும் மாறி.
பத்தினிங்க விரதத்துக்கு சக்தி ஒண்ணு இருக்குதுன்னா பெத்தவனே மனம் இறங்கு, பாசத்துக்குள் நீ அடங்கு. அம்மா கடல் நீயே கொதிச்சு புட்டா சூடாத்த நீரேது, காளி நீ மீனாட்சியா மாறம்மா. அம்மா கற்பூர தீபமேந்தி கைவிளக்கு போட்ட அந்த கற்பரசி வாழ்வை எண்ணி பாரம்மா. அடி பெண்ணினந்தா அது என்று உன்னினந்தா, வேண்டுவதும் உன்னிடந்தா, அது சத்தியம் பண்ணு சத்தியம்.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி.